Hi friends, welcome to A K trading. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? banknifty பற்றி பார்க்க போகிறோம். banknifty நாளைக்கு எக்ஸ்பைரி, இந்த மந்தோட எக்ஸ்பைரியும் கூட. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி சரியான சைடுவேஸ் மார்க்கெட். ஓப்பன் ஆனதுலேருந்து அப்படியே லைட்டாக இறங்கிட்டு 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 அப்படியே வந்து லோலே முடிச்சு வச்சுருக்காங்க. அது இன்றைக்கி சொல்லலாம் ஒரு லோ க்ளோசிங்னு. இப்போது என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது நாற்பத்தி ஒம்பது முந்நூற்றி தொண்ணூறு, ஹை வந்து நாற்பத்தொம்போது ஐநூற்றி பதினொன்று, லோ வந்து நாற்பத்தொம்போதாயிரத்தி நாற்பத்தி மூணு. மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது நாற்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதன்படி பார்க்க போனால் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது நாற்பத்தொம்போதாயிரத்தி நூறு. நாற்பத்தொம்போதாயிரத்தி நூறோட கால் ஆப்ஷன்ஸ் இரநூத்தி எட்டு, புட் ஆப்ஷன்ஸ் நூற்றி எண்பது, டோட்டலாக ஒரு முந்நூற்றி எண்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது நாற்பத்தொம்போது முந்நூற்றி எட்டு, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது நாற்பத்தி ஒம்பது நானூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபது, சப்போர்ட் டூ நாற்பத்தெட்டு எழுநூற்றி பன்னெண்டு. இப்போ நம்ம ப்ரெடிக்ஷன் படி இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு வரப்போகிறது நாற்பத்தி ஒம்பது நூற்றி பதினாலு. ஸோ நாற்பத்தொம்போது நூற்றி பதினாலுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே சஸ்டைன் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா ஓப்பன் ஓப்பன் மேலே மிட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் கண்டிப்பாக கால் சைடு மூவ் ஆகிறதுக்கு சான்ஸு அதிகம். இப்போ அதுக்கு கீழே மார்க்கெட் மூவ் ஆனால் புட் சைடு வரதுக்கு காரணம். இப்போ க்ளோஸ் வச்சுருக்கிறது லோ, நம்மளோட இந்த வீக்கோட ஹை கிட்டக்க நாற்பத்தி ஒம்பது ஐநூற்றி பதினொன்று இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம பாயிண்ட்ஸ் படி பார்த்தோம்னா நாற்பத்தொம்போது நானூற்றி எண்பத்தெட்டு தான் வருது. ஸோ ஹை பிரேக் பண்ணால் தான் ஃபர்தர் ரேலி இருக்கும். நாற்பத்தொம்போது ஐநூற்றி பதினொன்று மேலே பிரேக் பண்ணால் நல்ல ரேலி இருக்கும். இல்லாட்டி லோ பக்கத்து தான், நியர்பை பக்கமாக இருக்கிறது லோ தான். ஏன்னா மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது நூற்றி நாற்பத்தி ரெண்டு, லோவும் தொள்ளாயிரத்தி இருபது. ஸோ லோ பக்கம் வர்றது தான் சான்சஸ் அதிகம். மேபி நாளைக்கு ஓப்பன் ஆகிறத வச்சு பார்த்துக்கலாம். இதோட நமக்கு Telegram இல் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக மார்க்கெட்டில் அப்டேட் வரும், அதை வச்சும் ட்ரேட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.